எசேக்கியேல் 1:1. 30ஆம் வருஷம் 4ஆம் மாசம் 5ஆம் தேதியில நான் கேபார் நதி அண்டையில சிறைப்பட்டவர்கள் நடுவில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், வானங்கள் திறக்கப்பட நான் தேவ தரிசனங்களை கண்டேன். கேபார் நதி அண்டையில இருக்கும்போது. இப்ப கேபார் என்கிற ஒரு நதி, இது பாபிலோன்ல இருக்கு. இந்த நதி பக்கத்துல தான் இந்த அகதிகள் முகாம் இருந்துச்சு. இஸ்ரவேல்ல இருந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இஸ்ரவேல் தேசத்துல ஏழைகளை மட்டும் விட்டுட்டாங்க. பணக்காரன், படிச்சவன், அந்த காலத்துல பெரிய நிபுணர் யாருன்னு கேட்டால் தச்சர்கள், கொல்லர்கள். தச்சர்கள்னா மர ஆசாரி, கொல்லர்கள்னா இரும்பு ஆசாரி, தங்க ஆசாரி. இவங்கெல்லாம் இப்போ இருக்கிற இன்ஜினியர்ஸ் மாதிரி, இப்போ இருக்கிற சாஃப்ட்வேர் கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்ஸ் மாதிரி. அந்த காலத்தில் பொற்கொள்ளர், அந்த காலத்தில் மரத்தச்சர்லாம் பெரிய அவங்க நிபுணர்கள். அவங்களெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. படித்தவன், பணக்காரன் எல்லாரையும் கொண்டு போயிட்டாங்க. ஏழைகள், படிக்காதவங்க, பெரிய திறமை எதுவும் இல்லாதவங்க, அன்ஸ்கில்டு பீப்புள் எல்லாத்தையும் நாட்டில் விட்டுட்டு கொண்டு போய், எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு அகதிகள் முகாம், நம்ம ஊரில் இலங்கை அகதிகள் முகாம் வச்சிருக்கிற மாதிரி ஒரு அகதிகள் முகாம் ஒன்றை உருவாக்கி அது கேபார் நதி அண்டையிலே உருவாக்கினார்கள். எப்பவுமே இந்த யோர்தான் நதியை பார்த்து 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 பழகினவங்களுக்கு இந்த கேபார் நதியை பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் சென்னையில் வளர்ந்தவன், சென்னை மாநகரத்தினுடைய மையப்பகுதியிலே வளர்ந்தவன். எனக்கு தெரிஞ்ச ஆறு, எனக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஆறு, அப்போது இருந்த ஆறு கூவம் ஆறு. கூவம் ஆறு, அதை ஆறு என்று சொல்வதை விட சாக்கடை என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு பக்கத்திலே இருப்பது பக்கிங்காம் கால்வாய். அதுவும் ஒரு காலத்தில் நல்ல தண்ணியாக இருந்தது தான். அதுக்கப்புறம் சாக்கடையாக மாறிவிட்டது. எனக்கு தெரிஞ்சு அது சாக்கடை தான். எங்கள் அப்பா காலத்தில் அது நல்ல தண்ணியாக இருந்திருக்கு, கூவம் பக்கிங்காம் கால்வாய் எல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி போனால் அடையாறு என்று சொல்கிற ஒரு ஆறு, அது சைதாப்பேட்டை அடையாறு வழியாக ஓடும். நான் அங்கே வளர்ந்த போது நல்ல தண்ணியாக இருந்தது. இப்போது அது சாக்கடையாகிவிட்டது. ஆக யோர்தான் நதி பக்கத்திலேயே இருந்தவங்க இப்போ கேபார்னு ஒரு நதி அண்டையில் வந்து இருக்காங்க. அது எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, சாக்கடையா இருந்துச்சா? ஏன்னா அதை ஒரு வேத நிபுணர் எழுதும்போது சொல்கிறார், அது ஒரு நேபுகாத் நேச்சார் தோண்டிய கால்வாய் என்று அதை சொல்கிறார். சில நேரங்களில் கால்வாய்க்கு தான் அப்படி கேபார் நதின்னு பேர் வச்சுட்டாங்க. அது உண்மையிலே நேபுகாத் நேச்சார் தோண்டிய ஒரு கால்வாய் அப்படின்னு ஒரு வேத அறிஞர் அதுக்கு குறிப்பெழுத, கால்வாயோ அது ஆறோ, அது பக்கத்தில் தான் இவங்க அகதிகள் முகாம். அந்த அகதிகள் முகாமில் தான் எசேக்கியேல் இருந்திருக்கிறான். இந்த கேபார் நதியை குறித்து 3:15, 3:23, 10:15 இவைகளிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த புஸ்தகத்தில். கேபார் என்றால் ஜாயினிங், இணைத்தல் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த பேரை பார்க்கும்போது அது ஒரு கால்வாயா இருக்கலாம். ஒருவேளை ரெண்டு ஆறுகளை இணைக்கக்கூடிய ஒரு கால்வாயா இருந்திருக்கலாம், அல்லது ஒரு ஆறையும் ஒரு குளத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு கால்வாயா இருந்திருக்கலாம் என்று நான் யூகிக்கிறேன். ஆனால் அதை கேபார் நதின்னு தான் வழக்கத்தில் அவங்க அழைச்சாங்க. இந்த கேபார் நதி அண்டையில தான் சிறைப்பட்டவர்கள் இருந்தாங்க. சிறைப்பட்டவர்கள் என்று தான் Bible அவங்கள திறந்த வெளி சிறை, சொந்த நாட்டிலிருந்து சிறையாக பிடிக்கப்பட்டு வந்து இன்னொரு நாட்டில் வைக்கப்பட்டவர்கள், திறந்த வெளி சிறை மாதிரி தான். 3:15 எசேக்கியேல் 3:15 கேபார் நதி அண்டையில தெலாபியிலே தாபரிக்கிற சிறைப்பட்டவர்களிடத்தில் நான் வந்து அவர்கள் தாபரிக்கிற ஸ்தலத்திலே தாபரித்து 7 நாள் அவர்கள் நடுவில் பிரமித்தவனாய் தங்கினேன். இந்த கேபார் நதி அண்டையில் இன்னொரு அகதிகள் முகாம் இருக்கு. அந்த இடத்துக்கு பேரு தேலாபீம், தேலாபீப்னு பேரு. ஆத்தங்கரையில இன்னொரு இடம். அங்க வந்து அந்த இன்னொரு அகதிகள் முகாமில் வந்து இவன் பார்க்கறான். என்ன நடந்துச்சுன்னே தெரில. 7 நாள் பிரமித்தவனாய் அவன் காணப்படுகிறான். அப்புறம் 7 நாள் கழிச்சுதான் கர்த்தர் அவன் கூட பேசுறார். அவன் பிரமிக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கிறது. என்ன நடந்ததுன்னு சொல்லப்படலை. 3:23 எசேக்கியேல்ல, அப்படியே நான் எழுந்திருந்து பள்ளத்தாக்குக்கு புறப்பட்டு போனேன். இதோ கேபார் நதி அண்டையிலே நான் கண்ட மகிமைக்கு சரியாக அங்கே கர்த்தருடைய மகிமை விளங்கினது. அப்பொழுது நான் முகங்குப்புற விழுந்தேன். இந்த கேபார் நதி அண்டையில அந்த 1ஆம் அதிகாரத்தில் உள்ள அனுபவத்தை தான் இங்கே சொல்றான். 3ஆம் அதிகாரத்தில் சொல்றான், கேபார் நதி அண்டையிலே நான் கண்ட மகிமை. இந்த அகதிகள் முகாமில் எப்பவுமே எருசலேம் தேவாலயத்தில் மட்டும்தான் மகிமை இறங்கும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் அன்றைய யூதர்களுக்கு இருந்துச்சு. எருசலேம் தேவாலயத்தில் தான் மகிமை இறங்கும், ஆசரிப்பு கூடாரத்தில் தான் மகிமை இறங்கும், சீனாய் மலையில தான் மகிமை இறங்கும். அவங்க சில இடங்களை மட்டும் வச்சிருந்தாங்க. பெத்தேல், பெனியேல், அது மாதிரி சீலாவில் ஆசரிப்பு கூடாரம் இருந்துச்சு சாமுவேல் காலத்தில், ஏலி காலத்தில்.
ஆகையினால கர்மேல் மலை, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட இடத்தை, அதுக்கு தான் தேவ பர்வதம்னு பேர் வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. நீங்கள் சங்கீதத்தில் வாசித்தீங்கன்னா பை the reverse of பாபிலோன்னு அந்த பாட்டு வந்து ஒரு உலக பிரகாரம் உலகத்துக்கே ரொம்ப பிரபலமான பாடல். ஒரு பெரிய இசைக்குழுவினர், உலகத்தில் புகழ்பெற்ற ஒரு இசைக்குழுவினர் பை the reverse of பாபிலோன்னு இந்த 337ஆம் சங்கீதத்தை ஒரு பாட்டாக அவங்க பாடினாங்க. சென்னையினுடைய ஒரு பெரிய சினிமா தியேட்டரில் அந்த காலத்தில் இந்த பாட்டு தான் முதல்ல போடுவாங்க. பை the reverse of Beatles நினைக்கிறேன் அந்த குழுவினர் பேர். உலக புகழ்பெற்ற, உலகத்திலேயே மைக்கேல் ஜாக்சனை விட அவங்க அதுக்கு முந்தின காலத்தில் புகழ்பெற்ற பாடல் குழுவினர். அவங்க இந்த பாட்டை தான் பாடினாங்க. பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம். இந்த பாபிலோன் ஆறுல ஒரு ஆறு தான் இந்த கேபார் ஆறு. நாங்கள் கிண்ணறங்களை எல்லாம் பயன்படுத்தலை, செடிகள் மேலே தூக்கி வச்சிட்டோம். நாங்கள் எப்படி அங்கே போய் ஆண்டவரை பற்றி பாடுவோம்? கிண்ணறங்களை செடிகளின் மேல் தூக்கி வைத்தோம். 2ஆம் வசனம் 137ஆம் சங்கீதத்தில். கர்த்தருடைய பாட்டை அந்நிய தேசத்தில் நாங்கள் பாடுவது எப்படி? எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. 137ஆம் சங்கீதத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பாபிலோன் ஆறுகிட்ட உட்கார்ந்துக்கிட்டு எருசலேமை நினைச்சு அழுதுட்டு இருக்கிறோம். இசைக்கருவியெல்லாம் அங்கே வாசிக்கல, அங்கே எப்படி நாங்கள் ஆண்டவரை பாட முடியும்? அவங்களுக்குள்ள இருந்த ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, இஸ்ரவேலுக்கு மட்டும்தான் ஆண்டவர், இஸ்ரவேலில் மட்டும்தான் அவர், அங்கதான் அவரை துதிக்கணும், அங்கதான் அவரை பாடணும் என்று அப்படி ஒரு அபிப்பிராயம் அவர்களுக்கு இருந்தது. அந்த அபிப்பிராயத்தை தலைகீழாக ஆண்டவர் மாற்றுகிறார். பாபிலோன் ஆறுகள் பக்கத்துல கேபார் நதி அண்டையில ஒரு மகிமையை எசேக்கியேல் பார்ப்பதை வேதம் பதிவு செய்கிறது. 10:15 எசேக்கியேல் 10:15 சொல்லப்பட்டிருக்கிறது. கேருபீன்கள் மேலே எழும்பின, இதுதான் நான் கேபார் நதி அண்டையிலே கண்டிருந்த ஜீவன். மறுபடியும் ஒரு தரிசனத்தை, ஒரு மகிமையை கேபார் நதி அண்டையிலே பார்க்கிறான். இப்போது நமக்கு ஒரு நல்ல புரிந்து கொள்ளுதல் இருக்கிறது. அவர் சர்ம பூமிக்கும் தேவன். எல்லா இடங்களிலும் தேவனை தொழுது கொள்ளும் காலம் வந்துவிட்டது.
என் நாமத்தினால ரெண்டு பேர் எங்கே கூடினாலும் அங்கே அவர் இருப்பார். இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும், நல்லா புரிஞ்சு போச்சு. ஆனா அந்த காலத்துல என்ன ஒரு அபிப்பிராயம்னா, என்ன நம்பிக்கைன்னா, இஸ்ரவேலுக்குள்ள மட்டும்தான் ஆண்டவரை பாடணும், அவரை ஆராதிக்கணும். இஸ்ரவேலுக்குள்ளதான் ஆண்டவருடைய மகிமை இறங்கும், வெளியில எங்கேயும் இறங்காது என்று ஒரு நம்பிக்கை, ஒரு அபிப்பிராயம். அதுக்கு மாறா இஸ்ரவேலில் இறங்கினதை விட பல மடங்கு அதிகமான வல்லமை பாபிலோன் ஆறுகள் பக்கத்துல உண்டானதை நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவருக்கு எந்த இடமும் ஒண்ணுதான், எந்த சூழ்நிலையும் ஒண்ணுதான், சபையும் ஒண்ணுதான், வீடும் ஒண்ணுதான். சபைக்கென்று ஒரு இடம் நிச்சயமாக தேவை. பல நடைமுறை காரணங்களுக்காக சபைக்கென்று ஒரு ஆலயம், ஒரு கட்டடம், ஒரு இடம் தேவை. அதுக்கு நான் மறுப்பு சொல்லவில்லை. சபை என்றாலும் சரி, வீடு என்றாலும் சரி, பஸ்ஸோ ட்ரெயினோ சிறைச்சாலையோ அது எதுவோ, இடம் ஆண்டவருக்கு பிரச்சனை இல்லை. எங்கே என்றாலும் கர்த்தருடைய மகிமை இறங்க முடியும். ஆமென்.